சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானம் செய்முறையை பார்த்துட்டு வரோம். இந்த பயிற்சியை ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். பெண்கள் கண்டிப்பா செய்யணும், ஆண்கள் தான் செய்யணும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா பெண்கள் இந்த பயிற்சியை செய்யும் போது சீக்கிரமே குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. அதனாலதான் சிவபெருமானே தன்னை பத்தி குறிப்பிடும் போது மீனாட்சி உடனுரை சுந்தரேஸ்வரர், கற்பகாம்பாள் உடனுரை கபாலீஸ்வரர் அப்படின்னு தான் சொல்லுவார். அப்ப பெண்கள் இந்த பயிற்சியை செய்யும் போது சீக்கிரம் பலன் கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பா செய்வீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு எட்டாம் நாள் பயிற்சியை மேற்கொள்வோம். இந்த பயிற்சியை நீங்க காலையில குளிச்சு முடிச்சுட்டு செய்யணும். முதல் பயிற்சி வந்து சாயந்தரம் செய்யணும், அதாவது பௌர்ணமி மாலையில. அது ரெண்டு நாள் வந்ததுன்னா ரெண்டு நாளும் மாலையில செய்யலாம். சில நேரம் பௌர்ணமி ரெண்டு நாள் வரும். அப்படி வரும்போது ரெண்டு நாளும் மாலையில செய்யலாம். மூணாவது நாள்ல இருந்து காலையில குளிச்சு முடிச்சுட்டு இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாடு தியானம் செய்யும் போது தீராத நோய்கள் நீங்கும், தொழில் தடை நீங்கும், பொருளாதார தடை நீங்கும், அறிவு தடை நீங்கும், வாரிசு தடை நீங்கும், திருமண தடை நீங்கும். இதுல எந்த தடை உங்களுக்கு இருக்கோ அந்த தடை நீங்க வேண்டும் அப்படின்னு உங்க குலதெய்வத்திட்ட மனதார வேண்டிக்கங்க. குலதெய்வம் தெரியலன்னா கவலைப்பட வேண்டாம். உண்மையிலேயே குலதெய்வம்ங்கிறது யாருன்னா நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி, அப்பா அம்மா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி தான். அதனால என்னுடைய தலைமுறை தாத்தா பாட்டிகளே, நீங்களே என்னுடைய குலதெய்வமா இருந்து என்னை ஆசிர்வதிச்சு எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு நீங்க தாராளமா வேண்டிக்கலாம். இன்னைக்கு இப்ப எட்டாம் நாள் பயிற்சியை மேற்கொள்வோம். முதல்ல ஆதி முத்ரா. அப்படியே உட்கார்ந்துக்கிறோம். வலதுகை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறோம். நான் ஓம்னு சொல்றப்ப மூச்சல் உள்ள இழுக்கணும். நான் ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஓம் ஸ்வக சுவாதிஷ்டானம் ஓம் ஸ்வாக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வாக. அநாகதம். ஓம் ஸ்வாக. விஷுத்தி. ஓம் ஸ்வாக. ஆக்ஞா. ஓம் ஸ்வாக. சகஸ்ராரம். ஓம் ஸ்வாஹ. மெதுவா தளர்த்திக்கங்க. மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி உங்க குலதெய்வத்துல மனதில தியானித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் முழுமையா நீங்கணும்னு வேண்டிக்கங்க. எட்டாம் நாள் குலதெய்வ வழிபாட்டு தியானம் நிறைவடைந்தது. நாளை ஒன்பதாம் நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.